Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே ஸ்பெஷல் பிரியாணி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் வந்து தயிர், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வேணும். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து இது சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வாஷ் பண்ணுறதுக்கு வந்து மஞ்சத்தூள், உப்பு வந்து போட்டு வாஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கவுச்ச ஸ்மெல் வந்து அவ்வளோவா வராது. அதுக்காக நம்ம மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணி இப்போ வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது வந்து அந்த ஸ்கின்லாம் இருக்கும்ல, ஸ்கின்னு, குடல் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, ஸோ அந்த பார்ட்லாம் வந்து அதில் வந்து எடுத்துடணும். ரொம்ப அந்த ஸ்கின்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி அது மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வாஷ் பண்ணும்போது அதை ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்க அந்த தேவையில்லாத பார்ட்லாம் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணி எடு எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் நல்லா அந்த ப்ளட்டுலாம் இல்லாத மாதிரி வந்து வாஷ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி பார்ட்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணும். இதெல்லாம் வந்து குழம்புல போட்டோன்னா இல்லை பிரியாணியோ எது செஞ்சாலுமே இதெல்லாம் போட்டால் அது வந்து நல்லா இருக்காது. ஸோ இப்போ வந்து சிக்கன் வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அரிசியை வந்து ஒரு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கர் வச்சாச்சு. நீங்கள் குண்டான்லேயும் செய்யலாம், குக்கர்லேயும் செய்யலாம். பாஸ்மதியாக இருந்தால் ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நார்மல் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து குக்கர் காஞ்ச உடனே நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். அதில் இப்போ எண்ணெய் காய தேவையில்ல, கொஞ்ச நேரத்தில். இப்போ வந்து நம்ம வெங்காயம், ஏலக்காய், பட்டை, லவங்கம், அந்த பூ எல்லாமே வந்து போட்டுக்கலாம். இலை இருந்துச்சுன்னா இலையும் போட்டுக்கலாம். எண்ணெய் காயணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டு அது கூட வந்து இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். நம்ம வெங்காயம் வதங்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக வதங்கணுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் க கழித்து வதங்கணும்னு நினச்சேன்னா அப்படியே லைட்டாக கொஞ்சம் சிம்மிலே வச்சு வதங்கணும். கொஞ்சம் நல்லா செவுறுற வரைக்கும் வதங்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வதக்கு வதக்கலாம். வதக்கிட்டு அது கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுன்னா அது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கும். கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும், பா ஃபுல்லாக இல்லை, பாதி பொன்னிறமாகணும். அது வரைக்கும் வந்து இந்த வெங்காயம் வந்து வதங்கணும்.
ஸோ நீங்களே பாருங்கள் அது எப்படி இதாகுதுன்னா எதுன்னு. அதை எதுவும் பண்ண தேவையில்ல, அதுவே வதங்கும். கொஞ்சம் த முதல்ல வதக்கி வத கிளறி கிளறி விட்டால் போதும். எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சமாக நெய் இது பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. இப்போ வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து பாதி வந்து சேஞ்ச் ஆ சேஞ்ச் ஆகிடுச்சி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த டைமில் தான் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பொன்னிறமாகணும். இது பா கொஞ்சம் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வரணும் பொன்னிறமாக. இந்த பொன்னிறமாக வந்த உடனே தான் நம்ம நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுவோம். சில பேர் வந்து பச்சை மிளகா வந்து வெங்காயம் வதங்க வதங்கும் போதே வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போ தான் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இந்த பச்சை மிளகாவும் இதுவும் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வதங்கின உடனே வந்து சில பேர் வந்து எப்படின்னா தண்ணி ஊற்றின பிறகு எல்லாம் இது பண்ண பிறகு வெறும் மிளகாத்தூள் போடுவாங்க. இல்லை தயிர், தக்காளி, புதினா, கொத்தமல்லி அந்த மாதிரி அப்போது வந்து வெறும் மிளகாத்தூள் போடுவாங்க. ஆனால் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து வெங்காயம் வதங்கி இது பண்ண உடனே வெறும் மிளகாத்தூள் போட்டோன்னா வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்து சீக்கிரமாக வந்து போயிடும். இப்போவே இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நீங்களே பார்ப்பீங்க ப்ரௌனாக ஆகிடுச்சு நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் இதோ இதை மாதிரி வந்து நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌனாக ஆகணும். இந்த பக்கோடாவுக்கு நம்ம இது பண்ணுவோம்ல அந்த மாதிரி கலர் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சில பேர் வந்து காஷ்மீரி லால் வந்து அந்த கலருக்காக போடுவாங்க. நான் அதை மாதிரிலாம் எதுவும் போடலை. கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாத்தூள் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் அந்த வதங்கட்டும். அது வந்து அதோட மிங்கிள் ஆகி அந்த பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுவோம். இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அது ஃபுல்லாக அந்த வெங்காயம் அது கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். நல்லா இன்னும் அது வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ வந்து வெறும் மிளகா சாரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற மாதிரி வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து புதினா கொத்தமல்லி வந்து போடணும். அது இப்போ வந்து பிரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா வந்து தக்காளி பழம், தயிர் போடணும்.
இப்போ வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிடுச்சு. அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள் அந்த மசாலாவோட. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சன்றது ஒரு பெரிய ஒரு இருபது ரூபா பேக்கெட் வாங்கினோன்னா அதில் பாதி பேக்கெட்டு வீட்டில் தயிரில் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு கிண்ணம் தயிர் சின்ன கிண்ணத்தில். இது ஃபுல்லாக இப்போ வந்து மசாலா வந்து இதோட மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தக்காளியில் அவ்வளோ புளிப்பு இருக்காதுல்ல, தயிர் நல்லா புளிப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா அது ஃபுல்லாக வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அப்புறம் தான் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணுவோம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா குக் ஆகுது பாருங்கள். ஃபுல்லாக அந்த இது தண்ணி அதில் இருக்கும்ல, அதெல்லாம் கொதிக்குது. அந்த தயிரில் தண்ணிலாம் இருக்கும்ல, அது ஃபுல்லாக இதாகிடுது. இப்போ வந்து சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ நம்ம கிளறி விடணும். இப்போ கிளறி விட்டு அப்புறமா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணுவோம். இது நார்மல் அரிசி தான், வீட்டில் இருக்கிற இந்த கோலம் ரைஸ் நாங்கள் பிரியாணி பண்ணுறது நல்லாயிருக்கும். அதில் பிரியாணி பண்ணால் அது வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து நாலு கிளாஸ் தண்ணி வைக்கணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி. கறி கணக்கு இல்லை, அரிசி தான் கணக்கு. இது ஆஃப் கேஜி சிக்கனு. நாங்கள் ஒரு கிளாஸ் அரிசி தான் போட்டிருக்கோம். ஸோ ஆனால் சிக்கன் வந்து அதிகம்தான், பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். நாலு விசில் வைக்கணும். அரிசி வந்து நல்லா மெலிசாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம உப்பு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போடலை. ஸோ இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து இதாகும். ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம், கரெக்டாக இருக்கும். பத்தலைனா நம்ம வந்து போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக கம்மியாகவே உப்பு போடுங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி.
இப்போ வந்து நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கிளறு கிளறி இதை வந்து நார்மலாக விசில் இல்லாமல் அந்த மூடி போட்டு மூடணும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ எதுவும் டேஸ்ட்லாம் பார்க்க தேவையில்ல. ஸோ இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். விசில் இல்லாமல் தான் மூடணும். அந்த விசில் மேலேருந்து ஒரு ஆவி மாதிரி வரும்ல அந்த ஓட்டை வழியாக. ஸோ அப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து கொதிக்குதுன்னு அர்த்தம். ஸோ வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து அதை திறக்கணும். எதுவும் ஆவிலாம் எதுவும் அடிக்காது, விசில் இருந்தால் தான் ஆவி அடிக்கும். ஸோ பயப்படாமல் வந்து நீங்கள் திறக்கலாம். அது தண்ணியாக வெளியே வருது பாருங்கள். இப்போ வந்து இது கொதிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அது வந்து ஒரு டைம் கொதிக்கணும்ல, அந்த கொ திறந்து வச்சு கொதிக்காமல் மூடி இது பண்ணோம்னா ஒரு வேக்காடு ஆகிடும், பாதி பாயில் ஆகிடும் அந்த சிக்கன் எல்லாமே. இப்போ விசில் போட்டோன்னா டக்குன்னு விசில் வந்துடும் உங்களுக்கு அரிசி போட்டோன்னா. ஸோ இப்போ வந்து ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம டேஸ்ட் பார்க்குறவங்க டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு காரம் எல்லாம். இப்போ வந்து நம்ம அரிசியை தண்ணி அரிசியில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மூடி போட்டு மூடணும், விசில் போட்டு. இதில் உப்பு வந்து ஒரு பங்கு வந்து தூக்கலாக இருக்கணும். உங்களுக்கு அடி தொண்டையில் வந்து கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து உப்பு காரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அடி தொண்டையில் வந்து உப்பு கரிக்காத மாதிரி இருந்துச்சுன்னா உப்பு கம்மியாக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். இது வந்து நாலு விசில் கரெக்டாக வரணும். நாலு விசில் க வந்த உடனே நம்ம நிறுத்திட்டு உடனே வந்து மூடியை திறக்கக்கூடாது. கொஞ்சம் புழுங்கணும். விசில் அடங்கின உடனே தான் நம்ம திறக்கணும். இப்போ வந்து விசில் எல்லாம் வந்து நிறுத்த போகிறோம். லாஸ்ட் விசில் இது.
இப்போது நிறுத்தியாச்சு. இப்போ திறக்க போகிறோம். விசில் அடங்கிடுச்சு. ஸோ அதால் இப்போ வந்து திறக்க போகிறோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. இது வந்து அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறி விட்டேன்னா உங்களுக்கு வந்து இப்போ லைட்டாக மேலே இதாக இருக்குது, ஆனால் மூடி வச்சோன்னா வந்து கரெக்டாகிடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பிரியாணி. இதுதான் நம்ம செஞ்ச சிக்கன் பிரியாணி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.